இன்ஸ்பெக்டர், நேத்தே சொன்னல இந்த கலாட்டாலாம் இருக்கக்கூடாதுன்னு, என்ன புடுங்கிட்டு இருந்த நீ?
நீங்க ஓபன் பண்ணி வச்சுட்டு போங்க மேடம், அந்த ராஸ்கலை நான் பாத்துக்கிறேன்.
அதையாவது ஒழுங்கா பண்ணு.
ஏய், உங்க அம்மா சீதனமா கொண்டு வந்ததாவே இந்த இடமெல்லாம் யார் வயித்துல அடிக்க பாக்க? பதவியில இருந்தா என்ன வேணாலும் செய்வியா நீ? அவங்க எல்லாம் யாரு நினைச்சலா? என் அண்ணன், என் அக்கா, தம்பி, தங்கச்சி, மாமே, மச்சான், அங்காளி பங்காளிவே.
ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்துட்டு நீ பிரச்சனை பண்றியா?
ஆளுங்கட்சியா இருந்தானே எதிர்கட்சியா இருந்தானே, என் சொந்தக்காரன் எல்லாம் கஷ்டப்படும் போது அதை பார்த்து சும்மா இருக்கு தள்ளுங்களா கிட்ட. எங்களுக்கு உன் ஃபேப் சிட்டி ஃபேஷன் சிட்டி எல்லாம் வேணாம்ல. நாங்க பஞ்ச பரதேசி தாவே, எதை கூழோ கஞ்சியா குடிச்சிட்டு சாதி சனத்தோட ஒண்ணு மண்ணா இருக்க விடுவே. இங்க வரலாம் மந்திரி அம்மா, என் ஜனங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். அதையும் மீறி நீ பிரச்சனை பண்ணேனா உன் உயிரை எடுப்போம்லா. வணக்கம் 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 வணக்கம்.
ஏய், மினிஸ்டரிய மிரட்டி பாக்குறியா?
ஏல ஏல விடுங்கள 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 சொல்லுங்க, விடுங்கள விடுங்கள விடுங்களங்கல்ல.
எவனாவது என் மேல கைய வச்சீங்க வெட்டி சாச்சிடுவேன்.
அவன் பணக்காரம்ல, அவன் அடிச்சா நம்ம பொறுத்துக்கிட்டு தான்ல போனோம்.
அல்ல கை பசங்களா, ஏன் மேல கை வைக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
நம்ம ஏழைங்கள பஞ்ச பயலுகளை நீங்க யாரும் கோவப்படாதீங்கள, நம்ம அமைதியா தான்ல போனோம். நான் இருக்கம்ல உங்களுக்கு. ஏழா மினிஸ்டரம்மா, நீங்க எல்லாரையும் கொல்றதுக்கு தானே இங்க வந்த? முதல்ல என்னை கொல்லு. இந்தா இந்தா, இதுக்குள்ள நான் உட்காந்துக்கிறேன். முதல்ல என் தலையில மண்ணை போடு, அதுக்கப்புறம் சிமெண்ட போடு, போடு போட்டு பூசு. வாடா வந்து சமாதியாக்க என்ன? அந்த சமாதி மேல இந்த ஃபேப் சிட்டியை கட்டு, அதுக்கப்புறம் கோடி கோடியா சம்பாதி. என் சாதி சனத்துக்காக நான் உயிரை விட துணிஞ்சிட்டோம்லா. இந்த தங்கையா உயிரை விட துணிஞ்சிட்டா.
தங்கையான
சார், கட்சி ஆபீஸ்ல இருந்து போன் மேடம்.
என்னம்மா கலாராணி, நீங்க ரெண்டு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் இந்த தங்கையாவால தான் சார். இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் புதுசா வீடு கட்டி கொடுக்கறேன்னு சொன்னேன், ஃபேப் சிட்டில வேலை கூட வாங்கி கொடுக்கறேன்னு சொன்னேன். ஆனா இவர் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அந்த தண்டிக்கு போங்கடு.
என்னன்னு கேட்டா என்னத்தவே சொல்லுது? ஒடுக்கப்பட்ட இந்த சனம் தான் என்னை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் கட்சின்னு கூட பார்க்க மாட்டேன்.
அங்க நிறைய டிவி சேனல் இருக்குன்னு நினைச்ச நீ ரொம்ப ஓவர் ஸ்மார்ட் ஆகாத. ஆல்ரெடி நம்ம பார்ட்டியோட மானம் எல்லா டிவி சேனலும் நாறி போயாச்சு. ஆட்டம் கொஞ்சம் மதியாக்குப்பா.
இந்த மந்திரி அம்மா இங்க இருந்து போற வரைக்கும் என் போராட்டத்தை நான் கைவிட மாட்டேன்.
ரெண்டு பேரும் அந்த இடம் காலி பண்ணி வேகம் வாங்க. மனசிலாயோ?
இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல சார். ஏதோ நீங்க சொல்ற மரியாதைக்காக போறேன். Bloody idiot.
நிறுத்துங்கடே நிறுத்துங்கடே, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த தங்கையா உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க இடம் உங்களை விட்டு போகவே போகாதுல. நான் உயிரோட இருக்கும்போது உங்களை எல்லாம் அனாதையாக்க பார்க்கலாம். அந்த கலாராணி, அந்த கலாராணி இல்ல, அவங்க ஆத்தா புருஷன் வந்தா கூட உங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. நான் இருக்கமில்ல, நான் இருக்கமில்ல, தைரியமா இருங்களேன். ஏல எங்க வாழ, என் காலரை பிடிச்ச வேலை கொஞ்சம் தூக்கிட்டு வாழ. கலாராணி கூட இருக்கிற தைரியத்துல இந்த தங்கையா காலரை பிடிக்கிறியால மோதி.
என்ன தூக்கிட்டு வந்த விஷயம் எங்க மேடமுக்கு தெரிஞ்சுதான் உன் குடும்பத்துல ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டேங்கிறா. ஜாக்கிரதை.
ஹலோ,
இங்க யாரு கத்துதான் தெரியுதா?
ராஜேஷ் தானே?
அதனாலதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மந்திரி அம்மா.
எவ்வளோ வேணும்?
200 கோடி ரூபா.
அந்த ராஜேஷ்காக 200 கோடியா?
அவனுக்காக இல்ல மந்திரி அம்மா, நீ பிரியப்பட்ட ஃபேப் சிட்டிக்காக.
ஃபேப் சிட்டியா?
ப்ராஜெக்ட் 5000 கோடி மதிப்பு, பேருக்கு என்ஆர்ஐன்னு ஒரு பசப்பு. கடைசியா கட்டி முடிக்கும் போது 4500 கோடி ரூபா வேல்யூ. இதெல்லாம் யாரு அப்பன் வீட்டு காசு? உழைச்சா சம்பாதிக்க போற ஓசில வர்ற காசு தானே. இதுல நான் என்னத்தை பெருசா கேட்டேன்? பிச்சை காசு 200 கோடி ரூபா தான். அதை கொடுத்துட்டேன்னா அந்த குப்பத்து சனங்களை நான் பாத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பேப் சிட்டியா நோப் சிட்டியா நீ கட்டிக்க.
போக்கு 50 தரேன்.
250 கோடி ரூபாளா?
75.
300 கோடி ரூபாளா?
You bloody.
கடைசியா அவ சொன்ன வார்த்தை கேட்கவே நல்லா இருக்குல்ல. அதுலதான் அவன் முன்னுக்கே வந்தா. ஒன்னால இல்லல.
யோ பிச்சைமுத்து, கண்ணை தொலைச்சிட்டு சஸ்பெண்ட் ஆன அறிவு கூட இல்லாம மாசம் மாசம் வெக்கம் இல்லாம வந்து சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு போயிடுற. இப்போ ஐயா கிட்ட உண்மையை சொல்லியா கண்ணை எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்க?
திருடனுங்க திருடிட்டு போயிட்டானுங்க.
அந்த தாசு தண்ணியை போட்டுட்டு நாராயணனை உன் துப்பாக்கியால சுட்டுட்டு தப்பிச்சிட்டான். எங்க அவன் மாட்டிக்க போறானோன்னு துப்பாக்கியை திருடன் திருடிட்டு தான் கதவுறியா?
சார், டியூட்டில இருந்துகிட்டு மேலதிகாரி கிட்ட திட்டு வாங்கிட்டு வேலை பார்க்கறத விட பாதி சம்பளத்தை வாங்கிட்டு வெளியில சந்தோஷமா இருக்கலாம் சார். நீங்களும் என் பேச்சை கேட்டு ஏதாவது தப்பு பண்ணி சஸ்பெண்ட் ஆயிடுங்க. அப்புறம் வெளியே எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு உங்களுக்கே புரியும்.
இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தானாக்கா நம்ம எல்லாத்தையும் கெடுத்துருவான் சார். முதல்ல இங்க இருந்து போக சொல்லுங்க சார்.
யோ, நீ என்னையா என்ன வெளியே போக சொல்றது? பணம் வந்துருச்சுல்ல, நானே போறேன்.
பிச்சைமுத்தனே, சம்பளம்
வாடா. நான் சம்பளம் வாங்க உனக்கு அப்புறம் தெரியும். ஹாஃப் சம்பளம் தான், ஆஃப் முடிச்சுக்கலாம்.
ஆஃப் என்ன ஆஃப், புல்ல எடுத்து பட்டைய கிளப்போம்னே.
ஃபுல்லா எப்படிடா?
பிச்சை முத்தனே ஒரு லேண்ட் செட்டில்மெண்ட் மேட்ரு. பார்ட்டி செம்ம சவுண்ட் பார்ட்டி. தாசன மனசு வச்சானா இதெல்லாம் அசால்ட்.
காலி பண்ண சொல்லி வார்னிங் கொடுக்கணும்னா வீட்டை காலி பண்ணி வசூல் பண்ணணும்னா லேசா காயப்படுத்துறதுக்கு கைய காலை உடைக்கிறதுக்கு கொலை.
5000, 10,000, 15, 20, அதாவது
அதை நாங்க செய்ய மாட்டோம்.
மடிப்பாக்கத்துல என் 2 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க சார், காலி பண்ணணும். பேரு கஜா.
50,000.
1 லட்சம்.
1 லட்சமா?
அவனுக்கு சப்போர்ட் தாதா பையன் பாண்டிச்சாமி.
பாண்டியா
அப்படின்னா 2.
தாசு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அது தங்கையா மேட்டர், தலையிடாத.
தங்கையா இல்ல, தங்கையா புள்ள.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்க மச்சான், அந்த தாதா மேட்டரை விட்டுருவோம்டா. அந்த பாண்டிசாமி அவங்க அப்பனோட மோசமான புறம்போக்குடா.
ஆமா, அப்ப 2 லட்சம் சும்மா கிடைச்சிருமா?
தங்கையோட மோதனா நமக்கு தான்டா ப்ராப்ளம்.
அண்ணா, பின்னால நீ இருக்க விஷயம் தெரியாம தப்பு பண்ணிட்டேனா மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொன்னா போச்சு. இதுக்கு போய் இவ்வளவு பில்டப் கொடுக்குற?
டேய், நீ பெரிய கேப் மாதிரிடா. நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, சட்டசபையில இருக்கணும்.
என்ன ரொம்ப புகழாத, நான் வெக்கமா இருக்கு.
வெக்கம்.
போய் அட்வான்ஸ் வாங்கிக்க.
டேய் தாசு, அனாவசியமா என் பிரச்சனையில தலையிடாத, அப்புறம் உன் இடுப்பு நரம்பு இருக்காது.
அன்னபூர்ணே சதாபூர்ணே.
சாமி கும்பிட்டுக்கங்க, தாத்தாட்ட போங்க.
வாங்க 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 வாங்க, ஐயா வாங்க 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 உட்கார்.
மாத்திரை சாப்பிடுங்க.
டாக்டரை மாப்பிள்ளையாக்குனா மருந்து செலவு மிச்சமானு பார்த்தேன். இப்ப வீட்டே விற்கணும் போல இருக்கே உன் மாப்பிள்ளை கொடுக்குற மாத்திரைக்கு.
ஐயா உங்க பேரன் எதை எடுக்க போறான்னு சொல்லிட்டா மத்த வேலைகளை ஆரம்பிச்சுடல.
ஆரம்பிச்சிருவான் ஏறவாள். ஏலே அந்த கத்திய வைல.
ஐயோ இந்த கத்தியா வேணாம் மாமா.
நிறைய பேரை போட்டதுல ராசியான கத்தி.
நம்ம பரம்பரையில யாருமே படிக்கவே இல்ல. பேனாவை எடுக்கண்ணா, பேனாவை எடுக்கண்ணா.
அவன் பேனா எதுக்கடி எடுக்கிறான்? பணத்தை தான் எடுப்பான். அவன் பாண்டிச்சாமி புள்ள.
அவனுக்கு என்ன மாதிரி சாமி பக்தி தான் இருக்கும். சாமி படத்தை எடுப்பா, சாமி படத்தை எடுப்பா.
அவன் அவங்க சின்ன அத்தை மாதிரி தங்கத்தை தான் எடுப்பான்.
கத்தி தமிழ் எடுத்திருக்கான்.
கத்தி எடுத்திருக்காண்டி என் புள்ள. சிங்க
பரம்பரை மானத்தை காப்பாத்திட்டாம்ல என் பேரன். எங்க ஐயாவே எனக்கு பேரனா வந்து பிறந்திருக்கார்ல.
ஆமா, அவர் தங்க வியாபாரம் பண்ணாரு, இவர் வயிறு வியாபாரம் பண்ண போறாரு.
வாய மூடல.
உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
யோ எஸ்ஐ, அந்த காந்தி நகர் தாச உள்ள தூக்கி போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்க.